நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள உறுப்பினர்களுக்கு தமிழக அரசு மூன்று அதிரடி அறிவிப்பு பொதுமக்கள் மகிழ்ச்சி என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக பொதுமக்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்றவில் இந்த சிறப்பு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது இதில் ஏதேனும் நிபந்தனைகள் உள்ளதா என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம் வீடியோக்கு பார்க்க முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போதான் அடுத்த அப்படியே எல்லா வீடியோமும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ரேசன் அட்டையில் பெயர் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பாக தமிழக அரசு சார்பாக மூன்று அதிரடி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன இதன் மூலமாக பொதுமக்கள் இந்த சிறப்பு சலுகையை பெற முடியும் என்பது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம் பொதுமக்கள் தங்கள் வசதிப்படி ரேஷன் கடைகளுக்கு சென்று கைவிரல் ரேகையை பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு விளக்கமளித்துள்ளது தமிழகத்தில் தற்போது இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி ரேசன் அட்டைதாரர்கள் உள்ளன குடும்ப அட்டைகள் ஏதும் ரத்து செய்யப்பட மாட்டாது என்றும் கைவிரல் ரேகை பதிவு செய்யாதவர்களின் பெயர்களும் நீக்கப்படாது என்றும் வெள்ளைத்தாளில் சுய விவரங்கள் ஏதும் தர வேண்டியதில்லை என்பதால் இதுகுறித்து பொதுமக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது மொத்தமுள்ள குடும்ப அட்டைகளில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வரும் அந்தியோதயா அன்ன யோசனா திட்டத்தின் கீழ் பதினெட்டு புள்ளி ஆறு ஒன்று லட்சம் குடும்ப அட்டைகளும் முன்னுரிமை பெற்ற தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு லட்சம் குடும்ப அட்டைதாரரும் உள்ளன ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருவதால் உணவுப் பொருள் வழங்கல் திட்டம் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது ரேஷன் பொருட்களும் கைரேகை பதிவு மூலம் வழங்கப்படுவதால் யார் வேண்டுமானாலும் எந்த ரேஷன் கடையிலும் பொருட்கள் வாங்கலாம் என்ற நிலை உள்ளது சில மாதங்களுக்கு முன்பு ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது கைவிரல் ரேகையை அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு நேரில் சென்று பதிவு செய்ய வேண்டும் என கடை கடைக்காரர்கள் வலியுறுத்தி வந்தனர் இதில் சிலர் மட்டும்தான் கைவிரல் ரேகையை பதிவு செய்தனர் இன்னும் ஏராளமானோர் கைவிரல் ரேகையை பதிவு செய்யாமல் உள்ளனர் இந்த நிலையில் தற்போது ரேசன் அட்டையில் உள்ள அனைவரும் கட்டாயம் தங்களது விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் அடுத்த மாதம் ரேஷன் பொருள் முழுமையாக தர மாட்டோம் குறைத்து விடுவோம் என்று திட்டவட்டமாக கூறி வருவதாகவும் தகவல்கள் வெளியாயின இந்த நிலையில் இதுகுறித்து குறித்து உணவுப் பொருள் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார் அதில் கூறியிருப்பதாவது நியாயவிலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு தொடர்பாக மாவட்டங்களுக்கு ஏற்கனவே அறிவுரைகள் வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன இந்த சமயத்தில் நியாயவிலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு பணியை முடிக்க பின்வரும் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது நியாயவிலைக் கடைகளில் இன்றியமையா பண்டங்கள் பெரும் பயனாளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு கை விரல் ரேகை வைக்கப்படும் போது ஆவணம் ஏதும் கோரக்கூடாது குடும்ப குடும்ப அட்டையின் குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை எனில் அவர்களின் பெயர் நீக்கம் செய்யப்படும் என்றோ இன்றியமையா பண்டங்கள் வழங்கப்படாது என்றோ தவறான தகவல்களை வழங்கக்கூடாது குடும்ப அட்டைதாரர்களின் வசதிப்படி நியாயவிலைக் கடைகளுக்கு வந்து கைவிரல் ரேகை பதிவு செய்து கொள்ளலாம் மாறாக அவர்களை கட்டாயப்படுத்தி நியாயவிலைக் கடைக்கு வரவழைத்து சிரமங்களை ஏற்படுத்தக்கூடாது நியாயவிலைக் கடைகளில் விற்பனை முடிந்த பிறகு குடும்ப அட்டைதாரர்கள் வீடுகளுக்கே சென்று பயனாளிகளின் கைவிரல் ரேகையை வைத்து பயன்பெற முடியலாம் மேற்கூறியவாறு அறிவுரைகளை பின்பற்றி கைவிரல் ரேகை சரிபார்ப்பு பணியை பயனாளிகளுக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் குழப்பங்கள் ஏதும் இல்லாமல் முடிக்க நியாயவிலைக் கடை பணியாளர்களை அறிவுறுத்துமாறும் அப்பணியை மேற்பார்வையிட சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அறிவுறுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன் இவ்வாறு அதில் கூறியிருப்பதாகவும் இந்த உத்தரவின் நகல் ரேஷன் கடைகளின் உயர் அதிகாரிகளுக்கும் அனைத்து மாவட்ட வளங்கள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இதன் மூலமாக குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்பு வந்து அனைவரும் கைரேகை பதவ ரேஷன் கடைக்கு வந்து குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைரேகை பதிவை வந்து உறுதி செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது அதன் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட சில அதிகப்படியான மக்கள் வந்து கைரேகை பதிவு உறுதி செய்யவில்லை என்றும் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியை செய்து முடிப்பதற்கு எந்த ஒரு அவசரமும் இன்றி பொதுமக்கள் தங்களது விருப்பத்தின் பேரில் கைரேகை பதிவை பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு அதேபோல் வந்து நியாயவிலைக் கடை உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நியாயவிலைக் கடையில் இன்றியமயப் பண்டங்கள் பெரும் பயனாளிகளிடம் வந்து குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகை வைக்கப்படும் போது ஆவணங்கள் எதுவும் கோரக்கூடாது என்றும் கரி சரி கைரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளாவிட்டால் எனினும் அவர்களின் பெயர் நீக்கம் செய்யப்படும் என்றோ இன்றியமையா பண்டங்கள் வழங்கப்படாது என்றோ கூறக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்து வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் இருக்குங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாரோபுங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டை பிரிஸ் பண்ணுங்க மத நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோ உங்கள் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்